வணக்கம். செல்வகுமாரின் வானிலை விழிப்புணர்வு, வானிலை மாற்ற விழிப்புணர்வு ஆய்வறிக்கை அத்தியாயம் 22 இன்றைக்கு குளிர் சாரல், குளிர் மழை, பனி மழை காரணம் என்ன? மூடுபனி இல்லாத சாரல் குளிர் வானிலை ஏன், எதற்கு, எப்படி, கனமழைப்பொழிவு எப்பொழுது? ஆய்வறிக்கை. தற்பொழுது கடல் வெப்பமடைந்திருக்கிற காரணத்தினாலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் பிலிப்பைன்ஸ் தொடங்கி புருனே தொடங்கி இந்தோனேஷியா வழியாக சிங்கப்பூர், மலேசியா வழியாக தொடர்ந்து மலேசியா சிங்கப்பூருக்கு குளிரும் சாரலும் தூறலும் கனமழைப்பொழிவும் பாதிக்கும் மழைப்பொழிவும் சிங்கப்பூருக்கு கொடுத்து கொண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகளை இந்தோனேஷியா பகுதிக்கு அனுப்பி வைத்து அந்த நிகழ்வு ஒன்றன் பின் ஒன்றாக நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு வங்கக்கடற்பகுதி வழியாக இலங்கையை அடைந்து தமிழ்நாட்டில் கிழக்கு காற்றை ஈர்த்து கிழக்கு காற்றை ஏற்றி தமிழ்நாட்டில் சாரல், அதாவது கிழக்கு காற்று மற்றும் வடகிழக்கு காற்று நுழைவதன் காரணமாக கிழக்கு காற்று மட்டும் வந்தால் அதில் ஈரப்பதமிக்க காற்று இருக்கும், அதாவது நீராவின் சுமந்து வரக்கூடிய காற்று. ஆனால் அந்த கிழக்கு காற்று என்பது வடதுருவத்திலிருந்து வரக்கூடிய காற்றாக இருக்கிற காரணத்தினாலே குளிர் மிகுந்து காணப்படுகிறது. அதாவது சிங்கப்பூர் வழியாக வரக்கூடிய காற்று கூட சிங்கப்பூருக்கும் அந்த காற்று ரஷ்யா, வடகொரியா, தென்கொரியா, சீனா வழியாக, தாய்வான் வழியாக, வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் வழியாக, அது தென்சீன கடற்பகுதி வழியாக தாய்லாந்து வளைகுடா வந்து சிங்கப்பூர், மலேசியா வழியாக பயணிக்கிற காரணத்தினால கடும் குளிர் நிலவுகிறது. ஆகவே நிகழ்வு உருவாவதற்கு கடல் சாதகம் இருக்கிறது. நிகழ்வு உருவாவதற்கு சிங்கப்பூர் மற்றும் இந்தோனேஷியா மற்றும் அதனை ஒட்டியுள்ள ஜாவா, அதே போல பிலிப்பைன்ஸ், புருனே போன்ற சுற்றுவட்டார கடற்பகுதி, தென்சீன கடற்பகுதியும் தாய்லாந்து வளைகுடாவின் தெற்கு பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கிறது. அது நிகழ்வு உருவாவதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் நிகழ்வு உருவாகி சுழலத் தொடங்கியதும் குளிர்காற்றை பெரும்பளவு, அதாவது வடதுருவ குளிர்காற்றை ஈர்க்கிறது. அது தொடர்ந்து இலங்கை நோக்கி வரும் பொழுது வடதுருவ குளிர்காற்றை மட்டுமே தமிழ்நாட்டிலே ஏற்றுகிறது. அந்த வடதுருவ குளிர்காற்று தமிழ்நாட்டில் ஏறும் பொழுது வெப்பமான இடத்துல, வெப்பம் கிடைக்கும் இடத்துல அது மழையாக மாறுகிறது. எப்படி குளிர்சாதன பெட்டியை திறந்ததும் நீர் ஐஸ் கட்டி அப்படியே, அதாவது பனிக்கட்டி நீராக மாறுகிறதோ அதே போலதான் குளிர்காற்றில் வெப்பக்காற்று, வெப்பமான இடத்தில் குளிர்காற்று சென்றாலோ அல்லது குளிர்காற்றுக்குள் வெப்பக்காற்று நுழைந்தாலோ அது மழையாக மாறும். ஆக குளிர்காற்று பயணிக்கும் பொழுது மதிய மாலையில அதாவது மதிய நேரத்தில் உயரக்கூடிய வெப்பத்தால் மாலை இரவிலே மேற்கு தொடர்ச்சி மலையில வெப்பம் குவிக்கப்படும் என்பதனால அந்த குளிர்காற்று மழையாக மாறுகிறது. மேற்கு மாவட்டங்கள்ல, கடலோர மாவட்டங்கள்ல மதிய மழைப்பொழிவும், மேற்கு மாவட்டங்கள்ல மாலை இரவு மழைப்பொழிவும் ஆங்காங்கே கொடுக்கிறது. கடலோரம் பெரும்பாலும் கரையை ஒட்டிய பகுதிகளில் அதிகாலை மழைப்பொழிவை கொடுக்கிறது. காரணம், வெப்பமான பகுதிகளில் மட்டுமே மழைப்பொழிவை கொடுக்க சாதகம். அதனாலதான் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கிறது. பெரும்பாலும் குளிர் சாரலுக்கு காரணம் நிகழ்வானது சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய காற்று வட துருவ காற்று, அதாவது ஆந்திராவில் நுழையக்கூடியது அருணாச்சல பிரதேச காற்று. அதே நேரத்தில் சென்னையில் நுழையக்கூடிய காற்று வியட்நாம், கம்போடியாவிலிருந்து வருவது. அதே நேரத்தில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் நுழைவது தாய்லாந்து வளைகுடா வழியாக வரக்கூடிய வடதுருவ குளிர்காற்று. இந்த குளிர்காற்று பெரும்பாலும் சாரலையும் குளிரலையும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் மட்டுமே மதியம் கூட கொடுக்கிறது. ஆக இந்த நிலை தொடரும். காரணம், நிகழ்வுகள் உருவாக சாதகம் கடல் இருக்கிறது. வளிமண்டலம் தொடர்ந்து குளிர்ந்த சீதோஷ நிலை உயரழுத்த பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்று, இவையெல்லாம் குளிர்ந்த காற்றாகவே இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் வந்தாலும் பெரும்பாலும் நிகழ்வுகள் கிழக்கு வடகிழக்கு காற்றை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் ஏற்றுகிற காரணத்தினால குளிர் மிகுந்து சாரல் மிகுந்துதான் தொடர்ந்து இருக்கும். இதனைத் தொடர்ந்து வரக்கூடிய 19, 20 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு கூட கொஞ்சம் குளிர் இருந்தாலும் வெப்ப நீராவியை, நிலநடுக்கோட்டு வெப்ப நீராவியை கொஞ்சம் கொண்டு வந்து குவிப்பதற்கு சாதகம் தெரிகிறது. அதாவது தெற்கு மத்திய வங்கக்கடல் பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றையும் இந்தோனேஷியா உள்ளிட்ட நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றையும் கொண்டு வந்து சற்று தமிழ்நாட்டில் ஏற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே வரக்கூடிய 18ஆம் தேதி மாலை இரவு 19, 20 தேதிகளிலே டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இலங்கைக்கும் இரு காற்று இணைவை வெப்ப மற்றும் குளிர் நீராவியை இணைக்கும் அமைப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக 19ஆம் தேதி 20ஆம் தேதி 2 நாளும் தமிழ்நாட்டிலே கொஞ்சம் கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கு ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஓரிரு இடங்களிலே அது மிக கனமழைப்பொழிவு கூட கொடுக்கலாம். பரவலான மழைப்பொழிவு மிதமானது முதல் சற்று கனமழைப்பொழிவு கொடுக்கும். ஆந்திர, கர்நாடக, கேரள எல்லையோரம் வரைக்கும் 19, 20, 21 தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். 19, 20 பரவலான மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த காற்று நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்று கொஞ்சம் ஏறி வந்து தமிழ்நாட்டிலே குவிக்கும் என்பதனால வெப்ப குளிர் நீராவி இணைவு தமிழ்நாட்டிலே அமைந்து 19, 20 தேதிகளிலே மழைப்பொழிவை கொடுக்கும், கனமழைப்பொழிவை கொடுக்கும். சரி, அந்த 19, 20, 21 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு தென்னிலங்கை வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இந்த நிகழ்வு தெற்கு தென்மேற்கு திசை நோக்கி நகரும் என்பதனால மீண்டும் வடகிழக்கு கிழக்கு காற்று குளிர்காற்று தமிழ்நாட்டிலே நுழையும். இதன் காரணமாக 22ஆம் தேதியிலிருந்து வரக்கூடிய 27ஆம் தேதி வரை ஒரு வாரத்திற்கு மீண்டும் குளிர், நடுங்கும் குளிர் ஏற்படுத்த போகிறது. காரணம், நிகழ்வு மாலத்தீவு லட்சத்தீவு பகுதிகளில் நகரும். மாலத்தீவுக்கும் லட்சத்தீவுக்கும் இடைப்பட்ட பகுதி பெரும்பாலும் மாலத்தீவை ஒட்டிய கடற்பகுதிகளில் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் அரபிக்கடல் இணையும் இடத்துல அது மேற்கு நோக்கி நகரும் பொழுது கிழக்கு வடகிழக்கு காற்று தமிழ்நாட்டிலே ஏற்றும் என்பதனால 22ஆம் தேதிக்கு அப்புறம், அதாவது 19, 20, 21ஆம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுத்த பிறகு 22ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் கிழக்கு வடகிழக்கு காற்று ஏறும் என்பதனால கடும் குளிர் நிலவும். இதுல 22, 23, 24ஆம் தேதி ஒற்றை குளிர் மட்டும் இருக்கும், பெரிதாக பனிப்பொழிவு இருக்காது, நடுங்கும் குளிராக மாறிவிடும் 22, 23, 24ஆம் தேதி. ஆனால் 25, 26, 27ஆம் தேதி காற்றோட வேகம் குறையும் என்பதனால, ஏனென்றால் மாலத்தீவு பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு மிக வெகு தொலைவிற்கு அப்பால் சென்றுவிடும் என்பதனால கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்று என்பது வேகம் குறைந்து வரும் என்பதனால மூடுபனி ஏற்படும். 24ஆம் தேதி 25, 26, 27ஆம் தேதியில மூடுபனி ஏற்படும். பனிப்பொழிவு கூடும், குளிர் இருக்கும். ஆனால் வெறும் குளிர் மட்டும், பனிப்பொழிவு இல்லாமல் ஒற்றை குளிர் மட்டும் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலை மாறி 19, 20 மழைப்பொழிவை கொடுத்த பிறகு 2-3 நாட்களுக்கு கடும் குளிரை கொடுத்த பிறகு 24ஆம் தேதிக்கு பிறகு மூடுபனியுடன் கூடிய குளிர்பனியை கொடுக்கும், பனிப்பொழிவுடன் கூடிய குளிர்பனியை கொடுக்கும். 27க்கு பிறகு அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையேற்ற, அதாவது இலங்கை மற்றும் தென் தமிழ்நாட்டு கரையை ஒட்டி மேற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய நிகழ்வாக இம்மாத நிகழ்வு ஒன்று வர இருக்கிற காரணத்தினாலே மீண்டும் நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல் கிழக்கு காற்று ஏறும் என்பதனால மீண்டும் குளிர் சாரல் தொடங்கும், பிறகு சாரல் மழை தொடங்கும், பிறகு லேசான மிதமான மழை என்று இம்மாத இறுதி நாட்களிலே தெரிகிறது. ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், கிழக்கு காற்று நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து வந்தால் அது குளிர் குறைவாக இருக்கும். கிழக்கு காற்று வடதுருவத்திலிருந்து வந்து நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலை அடைந்தாலும் சிங்கப்பூர் மலேசியா வந்து மீண்டும் வடக்கு நோக்கி தள்ளப்பட்டாலும் அது புறப்படும் இடம் வரக்கூடிய வழித்தடத்தை வைத்து சற்று வெப்பமடைந்து வந்தாலும் குளிர் மிகுந்திருக்கும். நேரடியாக வியட்நாம் கம்போடியா வழியாக வந்தால் குளிர் கடுமையாக இருக்கும். வட இந்திய பகுதியிலிருந்து வந்தால் மட்டுமே மூடுபனியுடன் கூடிய குளிர் இருக்கும்.
அப்படி வரும் காலத்தில் நிகழ்வு கடலில் இருக்காது, நிகழ்வு தொலைவில் இருக்கலாம் அல்லது வேகம் குறைந்த தீவிரம் இல்லாத ஒரு நிகழ்வாக இருக்கும் பொழுது மூடுபனி வரும். அப்படி இருக்கக்கூடிய நாள் 24, 25, 26ஆம் தேதி, 27ஆம் தேதி மூடுபனி அல்லது சற்று பனிப்பொழிவுடன் கூடிய குளிர் இருக்கும். ஒற்றை மூடுபனி மட்டும் இருக்காது, குளிர் இருந்து கொண்டுதான் இருக்கும். பிப்ரவரியிலும் குளிர் இருக்கும், பிப்ரவரியிலும் பனிப்பொழிவும் குளிரும் இருக்கும். இடையிடையே 10 நாட்களுக்கு ஒரு முறை மழை இருக்கும். பகலிலே வெயில் கூடினாலும் மழை பொழிவும் அதாவது அவ்வப்பொழுது இடையில நனைக்கு மழை, தூறல் மழை, காற்று சுழற்சி மழை, பிப்ரவரியில குளிருக்கிடையே சில நாட்கள் மழை பொழிவும் இருக்கும். ஆக இந்த குளிருக்கு காரணம் நிகழ்வுகள் கடலிலே உருவாகி காற்றை கொண்டு வந்து ஏற்றுகிற காரணத்தினால குளிர்ச்சியான சீதோஷ நிலை இருக்கும் பொழுது கிழக்கு காற்று நுழையும் பொழுது குளிர் நிலவுகிறது. அதாவது குளிர் சாதன பெட்டி இருக்கிறது என்றால் அது குளிர்விக்கப்படக்கூடிய ஒரு பெட்டி. அந்த குளிர்விக்கக்கூடிய பெட்டி வழியாக காற்று நுழையும் பொழுது குளிர்கிறது. அதே போல ஒரு ஹீட்டர் என்பது வெப்பப்படுத்தக்கூடிய ஒரு பெட்டி. வெப்பப்படுத்தக்கூடிய பெட்டி வழியாக காற்று நுழைந்து வரும் பொழுது அனலாக வரும். இதுதான் வேறுபாடு. தற்பொழுது குளிர்சாதன பெட்டி போல் இருக்கிறது நம்முடைய கிழக்கு காற்று. இப்படி கோடையில் கடந்த ஆண்டு வெப்பம், அதாவது ஒரு ஹீட்டர் போல இருந்தது, அனல் காற்றாக இருந்தது. இதுதான் காரணம். நிகழ்வுகள் எங்கிருந்து காற்றை எடுக்கிறதோ அதை பொறுத்து குளிர் அமையும். குளிர் அதாவது நிகழ்வுகள் வலுவாக இருந்தால் குளிர் இருக்கும். நிகழ்வுகள் காற்றை கொண்டு வராவிட்டால் காற்று குளிர்ந்து பனிப்பொழிவாக நீர்ப்பனியாக பொழியும். அந்த நீர்ப்பனிகள் இந்த ஆண்டு குறைவாக இருக்கிறது. ஆனாலும் ஒரு சில நாட்கள் இருக்கும். பெரும்பாலான நாட்கள் குளிர் பனி நாட்களாகவே இருக்கும், சாரல் பனிப்பொழிவாகவே இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இதில் 19, 20 கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து ஆய்வறை கூட இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். நன்றி.